இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இணைச் சட்டம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் திருவசனம். உங்கள் கன்றுகளும் மந்தையின் குட்டிகளும் பெருகும்படி செய்து ஆசி வழங்குவார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் பொங்கல் விடுமுறையிலே நன்றாக ரிலாக்ஸ் பண்ணிக்கொண்டு இருப்பீர்கள், நன்று. ஆனால் லீவ் நாட்களின் போது நாம் அதிகமாக நேரம் ஒதுக்கி ஜெபிக்க வேண்டியதும் தேவனை தேடுவதும் கூட அவசியம் நண்பர்களே. வெறும் தூங்குவதும் உண்பதும் மட்டும் உங்கள் நேரம் முழுவதையும் எடுத்து கொள்ளாதபடி கவனமாய் பார்த்து கொள்ளுங்கள். சரி, உழவர்களின் உற்ற நண்பன் மாடுகள். அது பெரிதும் விவசாயத்திற்கு உதவுகிறது. இவை மட்டும் அல்ல, இந்த உலகில் தேவன் உண்டாக்கிய அனைத்துமே வாழும்போதும் சரி, அதன் பிறகும் சரி, ஏதாவது ஒரு பொருளாக, ஏதாவது ஒரு விதமாக பிறருக்கு உதவியாகத்தான் விளங்குகிறது. மனிதர்களாகிய நாம் அப்படியாய் வாழ்கின்றோமா? நாம் படைக்கப்பட்ட காரணத்தை மனதில் கொண்டு வாழ்கின்றோமா? சிந்தியுங்கள். பிறருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவியாக, துணையாக, ஆறுதலாக, சுமைதாங்கியாக நாம் இருக்கின்றோமா? சிந்திக்க வேண்டிய கேள்வி இல்லையா? அறுவடை, ஹார்வெஸ்ட், விளைச்சல், இதை ஒரு சீசன் என்கிறார்கள். அது ஒரு ஜெனரேஷனை குறிக்கின்றதாம். ஒவ்வொரு தலைமுறையும் ஒரு அறுவடைக்கு ஆயத்தப்பட்டு கொண்டு வருகின்றது என்பதை நாம் இந்த பொங்கல் திருநாளின் நாட்களில் மறக்க கூடாது. வசனம் கூறுகிறது, கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ளவன், அறுப்பு காலத்தில் தூங்குகிறவன் லட்சையை உண்டாக்குகிறவன். லட்சையை என்றால் டிஸ்கிரேஸை உண்டாக்குகிறவன் என்று அர்த்தம். ஆகவே அறுப்பு காலத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? கடினமாய் உழைக்க வேண்டும். அப்படி உழைக்கவில்லை என்றால் நம்மை படைத்த தகப்பனாகிய இயேசுவிற்கு நாம் லட்சையை, டிஸ்கிரேஸை தான் உண்டாக்குவோம். நம் நோய்களை, நம் பாவங்களை சிலுவையிலே நமக்காய் சுமந்த பரிகாரியாகிய இயேசுவிற்கு அவமானம் கொண்டு சேர்க்கின்ற ஓர் வாழ்க்கையை நாம் என்றுமே வாழக்கூடாது. ஐந்தறிவு உள்ள கன்றுகள் தன் எஜமானின் செழிப்பான விளைச்சலை கொடுக்க, செழிப்பான விளைச்சலை தன் எஜமான் பெற்றுக்கொள்ள வயலில் கடினமாக உழைத்து தன் கடமையை நாளெல்லாம் செய்கின்றது. அதன் பொருட்டு நன்றியோடு என்று நினைக்கப்படுகின்றது. அதுபோல மற்றும் ஒரு உவமையை கேளுங்களேன். நல்ல விதையை விதைக்கிறவர் இயேசுவாம். நல்ல விதை ராஜ்யத்தின் மக்களாம், நிலம் இந்த உலகம், களைகள் பிசாசு, அறுப்பு உலகத்தின் முடிவு. அறுக்கிறவர்கள் யார்? தேவ தூதர்கள். இவை அனைத்தும் உண்மையான வசனம். இதில் எதுவும் மாறாது. பலன் தரும் விதமாய் இயேசுவின் வார்த்தை என்னும் நீரை எடுத்துக்கொண்டு நம் செடியை, நம் நிலத்தை நாம் வளர்த்தோம் என்றால் 10 20 100 என்று விளைச்சலை தருவோம் நம் நிலமும் நாமும். அப்படி அல்லாமல் சோம்பேறிகளாய் நாம் இருந்தோம் என்றால் அது சரிவராது. நல்ல பலனும் கனியும் கொடாத மரம் என்ன செய்யப்படும் தெரியுமா? வெட்டுண்டு தீயில் போடப்படுவது போல நாமும் போடப்படுவோம். ஏற்கனவே மரத்தருகே கோடரி வைத்தாகிற்று. கவனமாக வாழ்வது நமக்கு அவசியம். நல்லவர்களாக இருப்பது மட்டுமே நம்மை நித்திய வீட்டிற்கு கொண்டு சேர்க்கும். உரை உணர்ந்தவர்களாய் ஜெபிக்கலாமா? இயேசுவே, இந்த அறுவடையின் நாட்களிலே எங்களை பெருகும்படி செய்து ஆசி வழங்கியதற்காக நன்றியப்பா. ஆண்டவரே, எங்களை விட்டு விலகாமல் மிகுந்த பலன் கொடுக்கும்படியாய் மாற்றும். அவ்வாறே எங்களை நடத்தும், ஆசிர்வதியும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.